S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன், நல்ல வளமான அழகான செவலை ஜெர்ஸி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த செவலை மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய தலையீத்து கிடாரிங்க. நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பத்து டு பன்னிரெண்டு நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பு பொறுத்த வரைக்கும் சூப்பரான உடல் அமைப்புங்க. நல்ல அருமையான உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், அளவான உயரத்தில், நல்ல தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை அதிகபட்சமாக எதிர்பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. இரண்டாம் ஈத்துக்கெலாம் ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் வரைக்கும் கொடுக்கும். தலைச்சனுக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அளவான தீவனத்தில் நல்ல கறவை திறனில் நல்ல அருமையான உடல் அமைப்போட நல்ல ஜெர்ஸி மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. கிளைமேட் தாங்கிறதுக்கு ரொம்ப சிறந்த மாடாக இருக்கும். பால் கொம்பு மாடு, நல்ல கறவை வரக்கூடிய மாடு, கெடுக்காமல் க கறக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. உடல் அமைப்பு அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா நீட்டு போக்கான மாடுங்க. மடி அமைப்பு ஒன்று பத்து பன்னெண்டு நாள் நல்லாவே மடி எடுத்துரும். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலு காம்புமே நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு பலமான காம்புகளாகவே அமைஞ்சிருக்கு. மாட்டோட முகலட்சணமும் அவ்வளோ யதார்த்தமாக இருக்குது பார்க்க. நல்ல முகலட்சணத்தோட அளவான உயரத்தில், ஸோ நல்ல கறவை திறனில் நல்ல ஒரு கிடாரியாக அமைஞ்சிருக்குங்க. இன்னும் ஒரு ஐந்தாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. மாடு நாலு பல் தலைச்சங்கிடாரி, பத்து பன்னெண்டு நாளில் கண்ணு இறங்கிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்தே விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு மாட்டுக்காரோட பொறுப்புங்க. நல்ல தரமான மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். முக்கியமான விஷயம், நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, இல்லை நான் பொதுவாகவே மாடு நேரில் தான் போய் பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் நேரில் போய் பார்த்து நான் சொன்ன டீட்டெயில் எல்லாமும் சரியாக இருந்தால் நீங்கள் மாட்டை தாராளமாக சொன்ன விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தோராயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி சொன்ன ஐம்பத்தோராயிரம் விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.